மீட்பு திட்டத்தினால் மாண்பிழந்து நின்ற மனுக்குலத்தை மீண்டும் எழுந்து நடக்க திருவுளம் கொண்ட எங்கள் அன்பின் ஆண்டவரே, விதைகள் மண்ணில் உறங்குவது பெரும் விருட்சமாக எழுவதற்காகத்தான் என்பதற்கிணங்க இதோ உம் அன்பு திருமகன் செந்நீர் சிந்தி எமது ஈடேற்றத்திற்காகவே இன்னுயிரையும் ஈந்தவராக கல்லறையில் துயில் கொண்டிருக்கும் இந்த மௌனமான நிசப்தம் நிறைந்த புனித சனிக்கிழமையிலே இம்மண்ணில் பிறந்து வாழ்ந்து இப்போது உம்மில் இளைப்பாறிக் கொண்டிருக்கும் ஆன்மாக்களுக்காகவும் உத்தரிக்க ஸ்தலத்திலே இறைவன் முகம் காண முடியாதவாறு தம் குற்றங்களுக்காக பாவ ஒருத்தல் பரிகாரம் செய்யும் ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்காகவும் இப்பொழுது உருக்கமாக ஜெபிக்கின்றோம். ஆன்மாக்களின் அழுகுரல் கேட்கும் ஆண்டவரே, கத்தோலிக்க விசுவாச பிரமாணத்திலே அவர் பாதாளங்களில் இறங்கி மரித்தோரிடமிருந்து என்று நம்பிக்கையோடு நாங்கள் அறிக்கையிடும் பொழுது மீட்பராகிய இயேசு அவருக்கு முன்பே மரித்தோரும் வாழ்வோராகிய நாமும் அவரைப் போலவே அவரின் மீட்பு கொணரும் அருளினால் உயிர் தெழுவோம் என்பதையே பறைசாற்றுகின்றோம். நிலை வாழ்வளிக்கும் ஆண்டவரே, உயிர் தெழுவோம் என நம்பிக்கையோடு துயில் கொள்ளும் எல்லா ஆன்மாக்களையும் இறந்தோர் அனைவரையும் உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். அவர்களுக்கு நிலை வாழ்வளித்தருளும். நித்திய இளைப்பாற்றியை இவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக. ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன்.